கர்த்தர் நல்லவர். உங்களை குறித்து உங்களுடைய எண்ணம் எப்படி இருக்குன்னு தெரியாதுங்க. ஆனால் உங்களை குறித்து தேவனுடைய எண்ணம் எப்படி இருக்குன்னு சொல்ற பாருங்க. யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துல, நீங்கள் ஒன்றிலும் குறைவுள்ளவர்களாக இராமல் பாருங்க, சந்தோஷத்துல, சமாதானத்துல, சுகத்துல, பலத்துல, ஆரோக்கியத்துல, நீடிய ஆயுள்ல பாருங்க, குடும்பத்துல, மனைவி பிள்ளைகளிடத்துல, நீங்கள் கையிட்டு செய்கிற வேலையில, செய்கிற தொழிலில், இந்த சமுதாயத்துல, ஜனங்கள் மத்தியில, எல்லாவற்றிலும் நீங்கள் வாழ்ந்திருக்கும்படி, எல்லாவற்றிலும் தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்று அனுபவிக்கும்படி, தேவனுடைய ஆசீர்வாதத்துக்கு சொந்தக்காரர்களாய் இந்த பூமியில பூரணராய் நிறைந்திருக்கும்படி அவர் உங்களை விரும்புகிறார். பாருங்க, ஒருவேளை நீங்க நினைச்சது ஒரு குட்டி எல்லைக்குள்ள இருக்கலாங்க. ஆனால் கர்த்தர் உங்கள் மேல் வைத்திருக்கிற அந்த நினைவுகள், கர்த்தர் உங்கள் மேல் வைத்திருக்கிற அந்த தரிசனங்கள் பாருங்க, அது கணக்கிட முடியாததா இருக்குதுங்க.